காஞ்சிப்பட்டு சேலை கட்டி கால் கொலுசில் தாளம் தட்டும் கன்னி பொண்ணே நின்னு கேளம்மா. என் மனைவி வந்த பின்னால் என்னவெல்லாம் செய்வேன் என்று சேர்த்து வைத்த ஆசை சொல்லவா. சேலைதான் ஓல்டாச்சு, சுடிதாரும் போராச்சு, நித்தம் ஒரு ஜீன்ஸு போட்டு முட்டித்தோடு மிடியும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டு அவளை நான் ரசிப்பேன். மாசத்துக்கு 2 தரம் பியூட்டி பார்லர் கூட்டி போவேன். ராத்திரியில் நைட்டியை போல் நான் தான் இருப்பேன். காஞ்சிப்பட்டு சேலை கட்டி கால் கொலுசில் தாளம் தட்டும் கன்னி பொண்ணே நின்னு கேளம்மா. ஸ்கூட்டர் ஓட்டச் சொல்லுவேன், இடுப்பில் கையை போடுவேன், முன்னால் பார்த்து ஓட்டுன்னு பின்னால் மெல்ல கிள்ளுவேன். தூங்கி போனா சம்மதம், தோசை நானே ஊத்துவேன், ஊருக்கேதும் போயிட்டா உள்ளுக்குள்ளே ஏங்குவேன். அவள் முகம் என் மகளுக்குமே வரும்படி ஒரு வரம் கேட்பேன். அவள் பெயர்தனை இனிஷியலாய் இடும்படி நான் செய்திடுவேன். அவள் தாவணி பருவத்து லவ் லெட்டர் அனைத்தையும் இருவரும் படித்திடுவோம். எங்கள் முதுமை பருவத்து முத்தங்கள் கூட இனிப்பென ருசித்திடுவோம். வெங்காயத்தை வெட்டும் போது கண் கலங்க கூடாதம்மா, வெங்காயமே வேண்டாம் கண்ணே நான் அதை வெறுத்திடுவேன். அடடா எந்தன் மம்மிக்கும் ஹைடெக் நடையை பழக்கணும், சுடிதார் போட்டு பார்க்கணும், தோழி போலே பழகணும். அழகா பொண்ணு போகையில் அதை நான் ரசித்து பார்க்கையில் காதை மெல்ல திருகணும், ஆனா என்ன ரசிக்கணும். அவள் தலை தனில் பூ வைத்து அதை புகைப்படம் எடுத்து வைப்பேன். அவள் பிடிக்கலை என்று சொன்னால் பியர் அடிப்பதை நிறுத்திடுவேன். ஒரு நாளைக்கு 3 முறை வைத்து அவள் தரும் சிகரெட்டை குடித்திடுவேன். என் சில்மிச கணக்கில் சிதறிடும் ஜாக்கெட் சைஸினை தைத்திடுவேன். கோபப்பட்டு திட்டி விட்டு கோலப்பழம் போய் நின்று அக்கப்பக்கம் பார்த்து விட்டு மெல்ல நான் அழுவேன். காஞ்சிப்பட்டு சேலை கட்டி கால் கொலுசில் தாளம் தட்டும் கன்னி பொண்ணே நின்னு கேளம்மா. என் மனைவி வந்த பின்னால் என்னவெல்லாம் செய்வேன் என்று சேர்த்து வைத்த ஆசை சொல்லவா.
சேலைதான் ஓல்டாச்சு, சுடிதாரும் போராச்சு. நித்தம் ஒரு ஜீன்ஸு போட்டு முட்டி தொடும் பிடியும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டு அவளை நான் ரசிப்பேன். காஞ்சிப்பட்டு சேலை கட்டி கால் கொலுசில் தாளம் தட்டும் கன்னி பொண்ணே நின்னு கேளம்மா.